ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. தெற்காசியாவின் தீவு நாடான இலங்கையின் அழகான மலைப்பகுதிகளில் மறைஞ்சிருக்கும் ஒரு பழங்கால ரகசியத்தை பற்றி தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாங்க ராவணன் குகை. இது வெறும் ஒரு குகை மட்டும் கிடையாது. இந்து புராணங்கள்ல சொல்லப்படும் ராமாயணத்தோட ஆழமான தொடர்புகளையும் ஒரு மாபெரும் மன்னனின் கதையையும் தனக்குள்ள புதைச்சு வச்சிருக்கும் ஒரு மர்மமான இடம். இங்க இருக்கிற ஒவ்வொரு பாறையும் ஒவ்வொரு சின்ன சின்ன இடங்களும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி மறைஞ்சிருக்கிற கதைகளையும் மர்மங்களையும் நமக்காக வச்சுட்டு காத்துட்டு இருக்குது. எல்லாவின் ரம்யமான சூழல் தான் ராவணன் குகை. இலங்கையின் ஊவா மாகாணத்துல இருக்கிற பிரபலமான சுற்றுலா நகரம் தான் எல்லா. இந்த எல்லா பகுதிக்கு பக்கத்துல தான் ராவணன் குகை இருக்குது. சுற்றிலும் தேயிலை தோட்டங்கள், மூடுபனியால் மூடப்பட்ட மலைகள், அப்புறம் பசுமையான பள்ளத்தாக்குகள் அப்படின்னு ரம்யமான சூழல் எப்பவுமே இங்க இருக்கும். எல்லாவின் புகழ்பெற்ற நைன் ஆர்ச் பாலம், அப்புறம் எல்லா ராக் போன்ற இடங்களுக்கு மத்தியில ராவணன் குகை தன்னோட மர்மமான வரலாற்றோட நிக்குது. இந்த அழகான சூழ்நிலை குகைக்கு ஒரு தனித்துவமான பின்னணியை கொடுக்குது. ராவணன் குகையோட சிறப்பு அது இந்து புராணங்கள்ல வரும் லங்காபுரி மன்னன் ராவணனோட கொண்டிருக்கும் தொடர்புல தான் இருக்குது. ராமாயண இதிகாசத்தின்படி ராவணன் ஒரு மகா பராக்கிரமசாலி, அறிவாளி, சிறந்த சிவபக்தன், அப்புறம் ஆயுர்வேத மருத்துவத்துல வல்லவன். இவரை பற்றி இந்தியாலையும் இலங்கையிலையும் பல கதைகள் நிலவி வருது. சீதையை இலங்கைக்கு கடத்திட்டு வந்த ராவணன் அவளை இந்த ராவணன் குகையில மறைச்சு வச்சிருந்ததாகவும் பரவலா நம்பப்படுது. இதுவே இந்த குகைக்கு ராவணன் குகை அப்படிங்கிற பேர் வர காரணமாகவும் அமைஞ்சிருச்சு. குகையின் அமைப்பு அப்புறம் சிறப்பு அம்சங்கள் என்னன்னா, ராவணன் குகை பூமியின் மேற்பரப்புல இருந்து சுமார் 1370 மீட்டர் உயரத்துல அமைஞ்சிருக்குது. குகையின் நீளம் சுமார் 50 அடி, அகலம் 150 அடி, அப்புறம் உயரம் 60 அடி அப்படின்னு ஒரு பெரிய அமைப்பு வச்சிருக்குது. குகைக்கு உள்ளே பல மட்டங்கள் இருக்குது. சில பகுதிகள் குறுகலாகவும் இருட்டாவும் இருக்கும். இன்னும் சில பகுதிகள் விசாலமாகவும் இருக்கும். இந்த பல அடுக்குகளை குகையை ஒரு மறைவிடமா பயன்படுத்தியதற்கான சான்றா இருக்குது. குகைக்கு உள்ள சின்ன நீரூற்றுகள் அப்புறம் குட்டைகள் இது எல்லாமே இருக்குது. இவை ராவணன் தன்னோட பயன்பாட்டுக்காக உருவாக்குனாரு, இல்லைன்னா ஏற்கனவே இங்க இருந்த தண்ணியை பயன்படுத்தினாரு அப்படின்னு சொல்லப்படுது. சீதை தன்னோட தாகத்தை தணிக்க இந்த தண்ணியை பயன்படுத்தினதாகவும் கதைகள் இருக்குது. குகையோட சுவர்கள்ல இயற்கையாவே உருவான பாறை வடிவங்கள் இருக்கு. இது எல்லாமே சில சமயம் உருவங்கள் மாதிரி தோன்றும். குகைக்கு உள்ள போறதுக்கு செங்குத்தான படிகள் இருக்குது. இந்த குகையை ராவணன் தன்னோட விமானமான புஷ்பக விமானத்தை பயன்படுத்தி வந்து சென்ற ஒரு முக்கியமான இடமா இருந்திருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது. ராவணன் குகைக்கு பக்கத்துல ராவணன் நீர்வீழ்ச்சி இருக்குது. சுமார் 25 மீட்டர் உயரத்திலிருந்து பாயும் இந்த நீர்வீழ்ச்சி 3 அடுக்குகளா பிரிஞ்சு குகைக்கு மேலும் ஒரு அழகான பின்னணியை வழங்குது. மழைக்காலங்கள்ல இந்த நீர்வீழ்ச்சி முழு வீச்சுல கொட்டி கண்கவர் காட்சியை உருவாக்கும். ராமாயண கதையின்படி ராவணன் சீதையை இங்க மறைச்சு வச்சிருந்தப்போ இந்த நீர்வீழ்ச்சியில தான் அவங்க நீராட்டினதாகவும் அதோட தண்ணியை குடிச்சதாகவும் நம்பப்படுது. இது குகைக்கும் நீர்வீழ்ச்சிக்கும் இடையே ஒரு புராண தொடர்பை உருவாக்குது.
ராவணனுடன் தொடர்புடைய பல மர்மங்களும் கதைகளும் இந்த குகையை சுற்றி நிலவுது. இந்த குகைக்குள்ள இருந்து இலங்கையின் பல பகுதிகளுக்கு, குறிப்பாக ராவணனின் அரண்மனைகள் இருந்த இடங்களுக்கு ரகசிய பாதாள வழிப்பாதைகள் இருந்ததா சொல்லப்படுது. இந்த பாதாள வழிப்பாதைகள் மூலம் ராவணன் தன்னோட இராணுவத்தை நகர்த்தியதாகவும் ஆபத்து காலங்கள்ல இதுக்குள்ள மறைஞ்சுகிட்டதாகவும் கதைகள் இருக்குது. ராவணன் ஒரு சிறந்த ஆயுர்வேத மருத்துவர் அப்படிங்கிறதுனால இந்த குகைக்குள்ள அவர் தன்னோட மருத்துவ ரகசியங்களை இல்லைன்னா மூலிகைகளை மறைச்சு வச்சிருந்திருக்கலாம் அப்படின்னு சில ஆய்வாளர்கள் சொல்றாங்க. குகையை சுற்றியுள்ள பகுதிகளில் பழங்கால கருவிகள் அப்புறம் மண்பாண்டங்களின் எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது இந்த பகுதிக்கு ஒரு நீண்ட வரலாற்று பின்னணி இருப்பதை காட்டுது. இன்னைக்கு வரைக்கும் ராவணனோட உண்மையான இருப்பிடம், அவரோட சாம்ராஜ்யம் பற்றிய பல கேள்விகளுக்கு விடை தெரியாமல் தான் இருக்குது. இந்த குகை அந்த மர்மங்களுக்கு ஒரு நுழைவாயிலா திகழுது. ராவணன் குகைக்கு போறது கொஞ்சம் சாகசமான பயணமா தான் இருக்கும். படிக்கட்டுகள் வழியா ஏறி போனா மூச்சு திணறல் ஏற்படலாம். ஆனால் குகைக்கு உள்ளே இருக்கும் அமைதியும் அதோட வரலாற்று பின்னணியும் இந்த சின்ன சிரமத்தை மறக்கடிச்சிடும். ராமாயண கதையோட இணைஞ்ச ஒரு இடத்தை பார்க்கும் உணர்வு பக்தர்களுக்கும் வரலாற்று ஆர்வலர்களுக்கும் ஒரு சிறப்பு அனுபவத்தை கொடுக்கும். இன்னும் சில இலங்கை மக்கள் ராவணனை ஒரு வீர மன்னனாவும் இந்த குகையை புனித இடமாவும் கருதுறாங்க. சில பேர் இங்க தியானத்துக்கு வர்றாங்க, சில பேர் பூஜை செய்யறாங்க. அந்த நிலைமை அந்த இடத்திற்கு ஒரு ஆன்மீக அசைவில்ல அமைதியை சேர்க்குது. ராவணன் குகை வெறும் ஒரு புவியியல் அமைப்பு மட்டும் கிடையாது. அது இலங்கையின் பழமையான கலாச்சாரம், மர்மம், அப்புறம் புராண கதைகளின் ஒரு வாழும் சாட்சி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Thank you.